Hi guys, welcome back to our channel. அந்த சேனல் பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க போய் பார்க்கலாம். ஹேர் ஆயில் வீடியோனா ஹேர் க்ரோத்துக்கான ஆயில் தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன போடணும்? ஆனியன், வெத்தலை, ஆம்லா, பெரிய நெல்லிக்காய், செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, கற்றாழை, அதுக்கப்புறம் மருதாணி, வேப்பிலை, கருவேப்பிலை போடணும். இந்த எண்ணெய் வந்து நம்ம காய்ச்சி 2 நாள் கழிச்சு தான் யூஸ் பண்ண முடியும். இது எப்படி செய்யணும்னு வர வர வீடியோவில் பார்க்கலாம். இதோட ஒரு 3 பொருள் ஆட் பண்ணிக்கோங்க. என்னென்னா வெந்தயம், பட்டை, மிளகு. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளோ பெரிய பாத்திரம் வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. சுத்தமான நல்லெண்ணெய், ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எனக்கு இவ்வளோ மட்டும் போதும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கற்றாழை இருக்குல்ல, நான் வந்து ஒரு கற்றாழையில் பாதி மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. மிளகு வெந்தயம்லாம் சொல்லியிருந்தேன்ல, அதோட ஒரே ஒரு பொருள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அது என்னென்னா ஏலக்காய். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கற்றாழை, கருவேப்பிலை, வேப்பிலை போட்டுக்கோங்க. அந்த ஆனியன்லாம் சொன்னேன்ல, இது எல்லாமே தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. தண்ணியில் வாஷ் பண்ணதுக்கப்புறம் தண்ணியெலாம் நல்லா புழிஞ்சு புழிஞ்சு போடுங்க. மருதாணி போட்டதுக்கப்புறம் வெத்தலை போட்டுக்கோங்க. எல்லாம் பெருசு பெருசாக இருக்கிற பொருளாக சின்ன சின்னதாக பிச்சு பிச்சு போட்டுருங்க. நான் இப்போ காமிக்கிற மாதிரி ரொம்ப சின்ன சின்னதாக பிச்சு போடுங்க. நான் ஒரு 4 பொருள் சொல்லியிருந்தாலும் அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் நெல்லிக்காவும் நல்லா இடித்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி நல்லா பபுள்ஸ் வந்து கொதிக்கிற அளவு வெயிட் பண்ணிக்கணும். அப்புறம் வெளியில் நல்லா வெயில் அடிச்சிச்சு, அதனால் துவச்சி போட்ட துணியெலாம் எடுக்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன். நான் துணியெலாம் எடுத்துகிட்டு வரதுக்காட்டியுமே அந்த பபிள்ஸ்லாம் கொதித்து நல்லா அடங்கிருச்சு. அதுக்கப்புறம் செம்பருத்தி அப்படியே போட்டுக்கோங்க. அதோட செம்பருத்தி இலையும் பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால. நீங்கள் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஏதோ ஒரு இலையை எடுத்து கையில் அமுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரணும். நீங்கள் அப்படி எடுத்து பார்த்ததுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாக வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ஓரமாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் இதுதான் செகண்ட் டே. நான் அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நான் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்ருக்கேன். இன்றைக்கி நல்லா ஸ்கேல்ப்ஸ் நல்லா படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கான டெவலப்மெண்ட் தெரியும். அவ்வளோதான், பை கைஸ். நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ வரணுன்னா நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.